நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அது ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வேலைவாய்ப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் சென்னையில் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில். சரிங்களா? வேலைவாய்ப்பு இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. சரிங்களா? இளநிலை உதவியாளர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இருக்குது. தமிழ் புலவர் இது ஒன்று ஒன்று இருக்குது. தவில் ஒன்று இருக்குது. பிளம்பர் ஒன்று இருக்குது. வேத பாராயணம் அது ஒன்று இருக்குது. உதவி பரிசாரகர் இது ஒரு போஸ்ட் இருக்குது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு படி பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற விவரம், முழு விவரத்தை, கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை ஐந்தே முக்கால் மணிக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும். சரிங்களா? இளநிலை உதவியாளர் ரெண்டு போஸ்ட்டுக்கு பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். சரிங்களா? இது அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ் புலவருக்கு பார்த்திங்கன்னா பிலிட்டு, பிஏ, எம்ஏ, எம்லிட்டு இது வந்து பெற்றிருக்கணும். சரிங்களா? திருமுறைகள் ஒப்புவித்தல் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக தவில் பார்த்திங்கன்னா தமிழில் எழுதும் படிக்க தெரிஞ்சிருக்கணும். சான்று, அதாவது ஏதாவது ஒரு அரசு ஆள் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் தவில் பள்ளிகளில் மூன்றாண்டு பயிற்சி பெற்றிருக்கணும். அடுத்தது பிளம்பர் பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் குழாய் தொழில், குழாய் பணியாளர் படிப்பிரிவில் தொழிற்பயிற்சி நிலையத்தில் சான்றிதழ் பெற்றிருக்கணும். அதோட ஐந்தாண்டு அல்லது இரண்டு ஆண்டு பழகுனர் ட்ரைனிங் இருக்கணும். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்த போஸ்ட் பார்த்திங்கன்னா வேத பாராயணம். இதுக்கு பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் மூன்று ஆண்டு வந்து படிப்பினை வந்து படிச்சிருக்கணும். அடுத்து இந்த இந்த போஸ்ட்டுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உதவி பரிச்சாரகர். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அதே போல் தமிழில் எழுது படிக்க தெரிஞ்சிருக்கணும். எல்லாருக்குமே தமிழில் எழுது படிக்க தெரிஞ்சிருக்கணும். நெய்வேத்தியம் பிரசாதம் தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? பிரசாதம்லாம் தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் சம்பள விகிதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோ அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே, ஏற்கனவே சொன்னது போல் அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பி வச்சிருங்க. சரிங்களா? அது பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். சரிங்களா? அதை சொல்லியிருக்காங்க. மீண்டும் சொல்கிறேன், இதோட இந்த போஸ்ட்டுங்களுக்கெல்லாம் லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சரிங்களா? இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. இந்த நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.